அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. இனிமையான இந்த மாலை வேளையில் உங்கள் அனைவரையும் வணங்கிக் கொண்டும் வாழ்த்திக் கொண்டும் இன்றைய சத்சங்க நிகழ்வாக மகான் சுப்பிரமணியர் என்று சொல்லக்கூடிய ஆதி முதல் சித்தர் என்று சொல்லக்கூடிய அந்த சுப்பிரமணியர் நமது அகஸ்திய மா மகரிஷி அவர்களுக்கு அருளிய ஞான உபதேசத்தை அவருக்கு மட்டுமல்ல, அகஸ்தியருக்கு அருளிய ஞானம் அகஸ்திய மா மகரிஷியுடைய மூலமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் போய் சேர வேண்டிய ஒரு ஞான உபதேசம். அந்த ஞான உபதேசத்தை நாமளும் இரு குரு என்று சொல்லக்கூடிய அகஸ்திய மா மகரிஷிகளையும் சுப்பிரமணியர் எனும் முதல் தமிழ் சித்தன் அவர்களையும் வணங்கி நம் ஒவ்வொருவருக்கும் ஆழமாக மனதிலே மட்டும் பதிவு ஏற்படுத்தாமல் உணர்வினுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய ஆத்மாவில் போய் அதனுடைய வார்த்தைகளுக்குண்டான அந்த மூலமாக இருக்கக்கூடிய அந்த பிரணவமே நமக்குள் பதிவாக. பூரணமாய் நிறைந்த பராபரத்தின் பாதம் போற்றியே சுழு முனையில் புகுந்து கொண்டு காரணமாம் தேவியுடன் அமுதம் கொண்டு கங்குள் ரவி தனை அறுத்து கருணை பெற்று காரணமாம் தீட்சை பத்து வகைகள் கண்டு மருவியே முப்பாலும் கடந்தேறி வாரணமா மூலத்திற்கு கணேசன் அன்னை வணங்கியே இந்நூலை வழுத்துவோமாக. அந்த ஆதி எனும் சொல்லக்கூடிய மூலத்திலிருந்து மந்திரம் என்ற சக்தி, மந்திரம் அப்படின்னாலே அது ஒரு சக்தியை மந்திரம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க மந்திரம்னா உச்சரிக்கக்கூடியதை மட்டும் நினைக்க கூடாது. அந்த சவுண்டு உச்சரிக்கும் போது வரக்கூடிய சப்தத்தை தான் மந்திரம்னு சொல்றோம். அப்படி சக்தியாக இருக்கக்கூடிய பரம் என்று சொல்லக்கூடிய இந்த பரவெளியில், பரம் என்பது பூரணமானதுல இயக்கமற்று இருக்கக்கூடிய ஒரு நிலையை பரம் என்றும், இயக்கமற்று இருக்கக்கூடியதுல இயங்கக்கூடியதை வந்து சக்தி என்றும், அந்த இயங்கக்கூடிய சக்தி அங்கே இணைப்பு பெறுவதனால அதுக்கு பேரு பராசக்தி என்று, அதுவே பூரணமாய் பிரபஞ்சம் முழுவதும் அது நிறைந்து நம்மிடத்திலும் அந்த மெய்ப்பொருளை எனும் சொல்லக்கூடிய நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உண்மை தன்மையை நாம கண்டறியறதுக்கான வழி எதுன்னு பார்த்தீங்கன்னா, நமது சுழுமுனையில மூலமாக மட்டுமே அதை நாம அறிந்து கொள்ள முடியும். உடல்ல எல்லாமே பஞ்சபூதங்கள் கூட்டு இருக்குது. அதனுடைய மூலமாக இருக்கக்கூடிய அல்லது அதனுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய பஞ்சபூதத்திலிருந்து பஞ்ச தன் உணர்வுகள் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கு. இப்ப பஞ்சபூதத்துக்கு முன்னாடி என்ன வருது? பரமும் சக்தியும் இணைந்த அந்த நுண் சக்தி நிலைகள் நமக்கு இருக்குது. அந்த நுண் சக்திக்கு மூலமாக இருக்கக்கூடிய சிவம் எனும் ஒளியை நாம உணர்ந்து கொள்வதற்கு இப்படி இந்த நிலைகள்ல உடல்ல நமக்கு இருந்துட்டு இருக்கக்கூடியத நாம பஞ்சபூதங்களை பஞ்சபூதங்களை கொண்டு அறியலாம். ஐந்து விதமான நிலையில இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை பஞ்சதன் மாத்திரைகள் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்து விதமான உணர்வுகள், தொடு உணர்வு, சுவை உணர்வு, வாசனை உணர்வு, பார்க்கக்கூடியது, கேட்கக்கூடியது. ஆறாவது நிலையாக இருக்கக்கூடிய மனம் என்ற நினைவு என்ற கான்சன்ட்ரேஷன் என்ற நிலையினுடையத ஆறாவது நிலையாக நம்ம செயல்படுகிறது. அப்படி ஆறாவது நிலையாக இருக்கக்கூடிய நினைவு என்ற ஒரு செயல் தன்மையை கொண்டுதான் நாம் என்ன செய்யறோம், இந்த பஞ்சபூதங்களுக்கு மூலமான பரமும் சக்தியுமாக இருக்கக்கூடிய அந்த சக்தியினுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய நம்ம உடல்ல உள்ள நாதமாக சக்தியை நாம உணர முடியும். எதை கொண்டு உணர முடியும்? ஆறாவது நிலையாக நமக்குள்ள செயல்படக்கூடிய சூட்சும சக்தியா இருக்கக்கூடிய அந்த நினைவு எனும் நிலையை கொண்டு. பஞ்சபூதங்கள் பஞ்சபூதத்தினுடைய தன்மையை மட்டும்தான் அது உணருது. சுவைய அது பஞ்சபூதத்தினுடைய தன்மையிலிருந்து வாசனை உணர்தோம், பார்வை காட்சியை பார்க்கிறோம், கேட்கிறோம், தொட்டு உணர்தோம்.
இது எல்லாமே நாம வந்து அந்தந்த பூதங்களினுடைய அடிப்படையில உடல்ல இருக்கக்கூடியதை கொண்டு அந்தந்த இதை நம்ம வந்து என்ன செஞ்சுக்கிட்டதோம், உணர்ந்துக்கிட்டதோம். இதுக்கு எல்லாத்துக்கும் மூலமாக எந்த கருவிகளும் வழியாக செயல்படாத அந்த வான் என்னும் சொல்லக்கூடிய ஆகாய தத்துவமாக இருக்கக்கூடியது என்பது இந்த மனம் என்ற நுண்ணிய இயக்கமான ஆகாய தத்துவம் தான் நம்முடைய நினைவு என்ற ஒன்று வெளிப்படுது. பாக்கி எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுங்க இருக்குது. அப்போ ஆகாய தத்துவமாக இருக்கக்கூடிய ரகசியமாக இருக்கக்கூடியதிலிருந்து வெளிப்படக்கூடிய இந்த நினைவை கொண்டுதான் நாம் என்ன செய்ய முடியும், இந்த சக்திகளினுடைய தன்மையை உணர்ந்தோம். சக்தி என்பது நாதமாக சப்தங்களாக நமக்குள்ள பிரபஞ்ச சப்தங்கமாக நமக்குள்ள இருக்கக்கூடிய சப்தத்தை தான் நாம வந்து பிரபஞ்ச லெவல்ல சொல்லும்போது அது ஓங்காரம் அல்லது நம்ம சொல்லக்கூடிய பிரணவநாதம்னு சொல்றோம். அப்ப பிரணவநாதமாக இருக்கக்கூடியதை உணர்ந்து அதற்கு மூலமாக இருக்கக்கூடிய பரத்தை நம்ம உணர்றதுக்கான பாதை, அதுக்கான வழி, அதுக்கான ஒரு நுழைவு என்பது எதுல இருக்குன்னா இந்த சுசுமுனை என்று சொல்லக்கூடிய முதுகுத்தண்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு நுண்ணிய இயக்கமாக இருக்கக்கூடிய அந்த பாதையை சுழுமுனை வாசல், சுழுமுனை நாடி என்று இருக்குது. சுழுமுனை என்பது அது வந்து அண்ணாக்கு பகுதியில வந்து அங்க வந்து முடிவடைஞ்சு போகுது. சுழுமுனை நாடி என்பது மூலாதாரம் என்று பிசிக்கல் பாடியில் இருக்கக்கூடிய மூலாதாரத்திலிருந்து மேலே வரைக்கும் வருது. இந்த பாதை வழியாக போய் தான் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரணவநாதம் என்று சொல்லக்கூடியதை நாம அனுபவிக்க முடியும். அந்த பிரணவநாதத்தோடி போய் தான் ஆதி எனும் பரம் எனும் சொல்லக்கூடிய அந்த வெட்டவெளி எனும் நிலையை நாம உணர முடியும். அப்ப இந்த உடல் அளவுல என்ன செஞ்சுட்டு இருக்குதுன்னா பஞ்சபூதங்களுடைய தொடர்புல உடல் ரீதியான தொடர்பு இருக்குது. மனம் என்பது மனம் என்ற அறிவு என்ற அந்த நிலையை கொண்டுதான் நம்ம என்ன செய்யறோம், மிக நுணுக்கமான விஷயங்களை நுணுகி பார்க்கக்கூடியது இருக்கு. அப்படி அந்த நுணுகி பார்க்கக்கூடிய இதுக்கு மிக முக்கியத்துவமாக இருப்பது என்பதுதான் நம்ம இதுல சொல்லக்கூடிய கணபதி என்பது பஞ்சபூதத்தினுடைய கூட்டு சக்தி தான் கணபதி என்றும், இந்த கணபதி என்ற சக்தி எதனுடைய வெளிப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பராசக்தி என்று சொல்லக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியினுடைய வெளிப்பாடு தான் இந்த கணபதி என்ற பஞ்சபூத சக்தி. அப்போ நம்ம இதுல சொல்லக்கூடிய தத்துவத்துல எப்படி சொல்றாங்க, பராசக்தியினுடைய குழந்தை கணபதி அப்படின்னு சொல்லும்போது எப்படி வருதுன்னு பாருங்க. பராசக்தியா இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியினுடைய மூல சக்தியை வைத்துதான் இங்க பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து விதமான பௌதீக தோற்றம் வருது. அந்த பௌதீக தோற்றம் தனித்தனியாக இருப்பதுனால பலன் இல்லை. அந்த பௌதீக தோற்றம் ஒருங்கிணைந்து இருக்கும்போதுதான் அது அதீத சக்தியாக ஒரு மனிதன் தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் அந்த சக்தி இருக்குது. மனிதனுக்குள்ளே அதை ஒருங்கிணைக்கும் போது அது அதீத சக்தியாக பேருண்மைகளையும் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய எல்லா ரகசியங்களையும் உணரக்கூடிய அளவுக்கு அந்த சக்தி வந்து நமக்கு மேல் நோக்கி கொண்டு போகுது. அப்படி மேல் நோக்கி கொண்டு போகக்கூடியதுக்கு பேர் தான் கணபதி. அந்த வழியில இந்த விஷயங்களை பத்து விதமான மெத்தேடுகள் சொல்லப்படுகிறது. சித்தர்கள் வந்து பத்து விதமான தீட்சை வகைகளை சொல்லியிருக்காங்க. இந்த கணபதி எனும் நம்ம சக்தியை ஒருங்கிணைந்த சக்தியை கொண்டுதான் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று கழிவுகளையும் நாம கடந்து செல்ல வேண்டும். கடந்து செல்லணும். இந்த வார்த்தையை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணுங்க. இந்த மூன்று மலங்கள் என்று சொல்லக்கூடிய கழிவுகளை, உடலுக்குள்ள இருக்கக்கூடிய மூன்று விதமான சூஷ்மமாக இருக்கக்கூடிய கழிவை நீங்க கடந்து போகணும். அழிச்சு போக முடியாது, இல்லாமல் ஆக்கி போக முடியாது, அதை கடந்து போக முடியும். ஒரு விஷயத்தை நீங்க இல்லாமல் ஆக்கவே முடியாது. ஏன்னா அது பிரபஞ்சத்துல இருந்து அது பௌதீகத்தினுடைய வெளிப்பாடு இருக்கும்போது, நம்மளுடைய உடல் இயக்கத்துல வரும்போது நீங்க அதை கடந்து போகலாமே தவிர அதை வந்து எல்லாத்தையும் முழுவதும் நான் மூன்றையும் நான் வந்து அழிச்சிருவேன், இல்லாமல் ஆக்கி விடுவேன்லாம் பண்ண முடியாது. கடந்து செல்லுதல், கவனிக்காம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நீங்க என்ன செய்யலாம், நம்முடைய அறிவினுடைய தெளிவு வர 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 நாம் அதை கடந்து செல்ல முடியும். இப்படி கடந்து செல்வதற்காக மிக முக்கியத்துவம் நமக்கு உதவி செய்வதே கருணை கடலான கணேசன் சொல்லக்கூடிய இந்த சக்தியை வணங்க வேண்டும். அதனாலதான் எல்லாரும் என்ன பண்ணாங்க சித்தர்கள், முதல் வணக்கம் கணபதி எனும் அந்த சக்திக்கும், அந்த சக்தியினுடைய மூலமாக எப்போதுமே நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆதி சக்தி என்று, ஆதி பராசக்தி என்று சொல்லக்கூடிய அதை வாலை தாயாகவும் வணங்கப்படுகிறது. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை தான் அந்த பேரில் அவங்க சொல்றாங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்களுடைய சக்தியை ஒருங்கிணைத்து அந்த ஒருங்கிணைக்கப்பட்ட சக்தியை கணபதி கணபதியினுடைய ரூபத்துல பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படி இருக்கும், நாம ரூபமாக நம்ம காமிச்சது அரூப நிலையில் செய்யக்கூடிய சாதனையை தான் காட்டியிருக்காங்க. ஒரு மூஷிக வாகனம்னு அதுக்கு பேர். இப்போ மூஷிகம் என்ன செய்யும் அப்படின்னா, நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா எதுக்குள்ளேயும் அதை அப்படியே வந்து துளைத்து அதே போல மிக நுட்பமாக செல்லக்கூடிய ஒன்று ஜீவனத்துல. அப்ப அந்த ஜீவனம் எல்லாமே என்ன செய்யும், தன்னுடைய சுவாசத்தை மூக்கு பக்கத்துல நிப்பாட்டி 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 அது எப்படி எல்லாத்தையும் மிக நுட்பமாக உணர்ந்து கொண்டு செல்கிறதோ அதே போல இந்த பஞ்சபூதத்தினுடைய தன்மையாக இருக்கக்கூடிய கணபதி எனும் வினைகளை மாற்றக்கூடிய நாயகனாக இருக்கக்கூடிய விநாயகன் எனும் தத்துவத்தை எப்படி யூஸ் பண்ணணும்? நாம மூஷிக வாகனத்தை போல. அந்த மூஷிக வாகனம் என்ற தன்மையைத்தான் வாசி என்று சொல்லப்படுது. அந்த வாசி என்ற பேரு மூஷிகம் என்று பேர். இப்ப மூஷிக வாகனம் என்ன செய்யணும், ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய சூஷ்ம சக்தியை எடுக்கக்கூடிய, தனக்குள்ளே இருக்கக்கூடிய சூஷ்மமான சக்தியை எடுக்கக்கூடிய நிலையத்தான் நாம் என்ன செய்யறோம், நம்ம வாசினால மூலக்கணலை, இந்த மூலத்தில் இருக்கக்கூடிய கணபதி எனும் தன்மையாக இருக்கக்கூடிய சக்தியை மேலே ஏற்றி இறக்கணும். அப்படி மேலே ஏற்றி இறக்கும் போது ஏற்படக்கூடிய த மாற்றங்கள் தான் நம்ம ஒவ்வொரு சக்கரங்களிலும் ஏற்படக்கூடிய அந்த ஒவ்வொரு வினை என்ற பதிவு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலைகள்ல நமக்கு முதுகுத்தண்டில் உள்ள சக்கரங்கள்ல பதிவாகுது. அந்த பதிவை நான் அவங்க என்ன செய்ய சொல்றாரு, கணேசனுடைய கருணையினால ஓங்காரமாய், ஓங்காரம் என்றால் அதுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை சொல்லப்படக்கூடியது. அந்த சக்தியை அவருடைய பாதத்துல போற்றி, பாதம்னா மூலாதாரம் தான் என்னுடைய பாதம். அந்த மூலாதாரம் எனும் கணேசன் எனும் அந்த பாதத்தை போற்றி இந்த உலகத்து முழுவதும் வியாபித்து இருக்கக்கூடிய அந்த பராசக்தியினுடைய அன்னையாக இருக்கக்கூடியவங்களை வணங்கி அவங்க துணையோடு என்ன செய்கிறார், முதல் முதல்ல சுப்பிரமணியர் இந்த ரெண்டு பேரோட உதவியினால துணையோடு வணங்கி இந்த ஞானத்தை உபதேசம் பண்ணுகிறேன் அப்படின்னு முதல் பாடல்ல அவங்கள வணங்கி தனக்குள் இருக்கக்கூடிய தனக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த இரண்டு தன்மையான அரும்பெரும் சக்திகளை வணங்கி ஞான உபதேசம் கொடுக்கிறேன் என்று முதன் முதல்ல அகஸ்தியருக்கு இந்த பாடல் சொல்லி ஆரம்பிக்கிறார். வழுத்துகிறேன் இந்நூலை மனம் இறங்கி வையகத்தோர் சித்தரெல்லாம் பிழைக்கவென்று அழுத்திட முடனின் மூளை மக்கால் மக்கால் அடிதொடுத்து நுனி வரைக்கும் ஆராய்ந்தே பார். பழுத்த மலை சாயிலே பதுங்கி ஏறி பராபரத்திடம் மானுட வட்டம் பார்த்து கொளுத்தியே பானமதை பானஞ்செய்து குவலயத்தில் வாதமொடு வைத்தியம் பாரே. சித்தர்களும் இந்த உலகத்தில் உள்ள நல்லவர்களும் யோக ஞான சாதகர்களும் இந்த நூலின் மூலமாக சுழுமுனை எனும் ஜோதியின் இருப்பிடத்தையும் அறிந்து கொள்ளவார்கள். அவங்க என்ன பண்றாங்க, நான் சொல்லக்கூடிய இந்த வையகத்தோர்கள் என்று சொல்லக்கூடிய சித்தரெல்லாம், வையகத்தோர்னு சொல்லும் போதே யாரெல்லாம் அவங்க ஞான நிலையில் உள்ள சாதகர்கள், சித்தர்கள், இவங்க எல்லாருமே நான் சொல்லக்கூடிய இந்த உபதேசம் மூலமாக தனக்குள்ள இருக்கக்கூடிய சுழுமுனையை பற்றியும் அதுல வரக்கூடிய ஜோதி எனும் அந்த ஒளியினுடைய தன்மை பற்றியும் ஆதி முதல் அந்த வரை ஆராய்ந்து பார்த்து அவங்க என்ன செய்யறாங்க, இந்த உடலுக்குள்ள வீற்றிருக்கும் அந்த பராசக்தியின் திரு அடியை வணங்கி, தனக்குள்ள இருக்கக்கூடியதை அவங்க உணர்ந்து கொண்ட பிறகு தனக்குள்ள இருக்கக்கூடியதை வணங்குறாங்க. தனக்குள்ளே அந்த தன்மைகளை வணங்கி இந்த பூமியில அண்டத்தில் உள்ள எல்லாம் பிண்டத்தில் உள்ளதாக இருக்கக்கூடிய அந்த மகா ரகசியங்களையும் ஆராய்ந்து எடுத்துள்ளேன். நான் சொன்னதை வச்சு என்ன செஞ்சுக்கலாம், எல்லாமே நமக்குள்ள, எல்லாமே அண்டத்தில் உள்ள அனைத்தும் பிண்டத்தில் இருக்கக்கூடிய மகா ரகசியத்தை என்ன செஞ்சிருக்கிறேன், ஆராய்ந்து எடுத்துரைத்துள்ளேன். எல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பாரப்ப அஷ்ட கர்ம வசிய மாற்றம் பரிவான அஞ்சன முந்தில போக்கும் ஆரப்பா அகாரமோடு வைத்த தானும் அடங்காத தேக சித்தி கவுன மார்க்கம் நேரப்பா யோகமொடு ஞானத்தானும் நிலையான நிர்விகற்ப சமாதி மார்க்கம் சேரப்பா இதுவெல்லாம் வெளிமைந்தா செப்புகிறேன் இந்த வகை தெளிவுதானே. இந்த உடலில் மருந்தாக இருக்கக்கூடிய, இந்த உடலுக்கே மூலமாக இருக்கக்கூடிய அந்த சக்தி எனும் அந்த சக்தியை நமக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரே ஒரு மந்திரம்தான். அந்த மந்திரம் தான் அவங்க இம்னு சொல்றாங்க. நம்ம சாதனைகளிலும் அந்த ஆ உ இம் என்ற மூணையும் நம்ம பயன்படுத்துகிறோம். இம் என்ற இதைத்தான் ஓங்காரம் சொல்லுது, அல்லது நாம் பிரணவம், மகா மந்திரம் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை வந்து இம்ங்கிறது தான். அந்த இம்ம ஸ்தூலமாட்டு நாம் உச்சரிக்கிறது ஹடயோகத்தில் உச்சரிக்க சொல்லியிருக்கோம், ராஜயோகத்தில் உச்சரிக்க சொல்லியிருக்கோம், அதை வாசியிலையும் உச்சரிக்கணும். இந்த உச்சரிப்புனா நம்ம இது வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா சவுண்டா சொல்றது தான் உச்சரிப்புன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதல்ல, மந்திரம் என்பது இங்க சவுண்டா சொல்றது கிடையாது. அது வந்து ஸ்தூல மந்திரம்னு சொல்லுவாங்க, வெளியில சவுண்டு கொடுத்து பண்றது. இங்க சொல்லக்கூடிய சித்தர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தூலத்துல ஆரம்பிச்சு அவங்க சூஷ்மத்துல வந்து காரணத்துல போயிடுவாங்க. காரணம் ரொம்ப காரணம் சொல்லும் போது அந்த ஒளி தன்மைகள்ல செய்யக்கூடிய நிலைக்கு கொண்டு போயிடுவாங்க. அப்படி அந்த நிலையில போகக்கூடியவங்களுக்கு தான் ஞானம் என்பது மகா காரண நிலையில இருக்கு. காரணத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகி மகா காரணத்துக்கு போகக்கூடியதான் ஞான நிலை. அது ஒளின்னு சொல்றோம். ஞானம்னாலே ஒளி தான். அந்த ஒளித்தன்மையில போகும்போது தான் நம்ம நாதத்திலிருந்து நாம ஒளித்தன்மைக்கு போகக்கூடிய அந்த டிராவலை தான், அதைத்தான் சமாதியின் முதல் நிலையாக நிர்விகல்ப சமாதின்னு சொல்லுவாங்க. நிகர் இல்லாத நிலையில இருக்கக்கூடிய அந்த நிர்விகற்ப சமாதியுடைய மார்க்கம் பற்றி நான் தெளிவா சொல்லுறேன். உன்னுடைய உடலுடைய தன்மையை விட்டு உனக்குள்ள இருக்கக்கூடிய, அத உடல்ங்கிற நான்கிற ஒரு ஃபீலிங் வந்து சரீரத்து எனும் பிசிக்கல் பாடின்னு நமக்கு இருக்குது. இந்த சரீர உடல்ல இருக்கக்கூடிய அந்த நான்கிற உணர்வு என்ன செய்யுது? சூஷ்ம உடலுடைய தன்மையில கவனம் கொடுத்து சூஷ்ம உடல் நான் என்ற உணர்வுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு வந்து என்ன செய்யும், உள்ளுக்கு வந்து டிராவல் ஆகும். அப்படி ஆகி இந்த உடல் என்ன செஞ்சிருக்கு, சூஷ்ம உடல்ல நான்கிற உணர்வுனுடைய தன்மை வந்து அந்த விழிப்புன்னு சொல்லக்கூடிய தன்மை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா கூடும். இப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, நீங்க நாம எல்லாருமே குழந்தையா இருக்கும்போது நமக்கு அந்த உடல்ல வந்து நான்கிற உணர்வு நமக்கு பெருசா தெரியாது. நீங்க வேணா ரொம்ப யோசனை பண்ணி பாருங்க. நான்கிற உணர்வுங்கிறத நம்ம உடல் முழுவதுமான ஒரு ஒரு கூட்டமைப்பு உணர்வு நமக்கு வந்திருக்காது. நம்ம உடல் வளர்ச்சி அடைஞ்சு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் நான்கிற அந்த உடல் வந்து நமக்கு வந்து உணர்வுல வரும். என்னுடைய உடல் அப்படிங்கிறது என்னுடைய உடலுடைய உருவம், நினைவு, ஹைட்டு, அதனுடைய வெயிட்டு எல்லாமே நான்கிற உணர்வு வந்து வளர்ந்து வந்திருக்கும். இப்போ நீங்க உங்களுக்கு உங்களே சுமையா தெரியாது. நாள் போக போக கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது. ஆனா ஆரம்பத்துல பார்க்கும்போது உங்க உடல் எவ்வளவு வளருதோ வளர்ந்துருக்குதோ, சின்னதா இருக்கும்போது நான்கிற உணர்வை பத்தி பெருசா நமக்கு வெளிப்படுத்த தெரியாம இருந்த வயதுல மிக நுட்பமா இருந்தது. ஒரு பத்து வயசு பதினைந்து வயதுலாம் வரும்போது நான்கிற அந்த உடலுடைய வளர்ச்சி நான்கிறதும் வளர்ந்துருக்கும். நான்கிறது சின்னதா இருக்கும்போது தெரியாம இருந்த நான் இந்த உடல் வளர்ச்சி அடைய அடைய அந்த நானும் வளர்ந்துட்டு வருது. நம்ம எவ்வளோ ஹைட்டு வந்திருக்கோம், எவ்வளோ வெயிட் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாலும் அதற்கூடாலேவே நான்கிற உணர்வும் வளர்ந்துருக்கு. அப்போ இன்னும் வயது போக போக உடல்ல வரக்கூடிய மாற்றமும் நான் என்றே அது உணர்ந்துகிட்டே வரும். அந்த உணர்வுங்கிற நினைவு இருந்துகிட்டே இருக்கும். இந்த நான் எப்போதுமே நமக்கு மாறலை. உடல்ல மாற்றம் வந்தாலும் மாற்றத்து தக்கவாறு நான்கிற உணர்வு மாறிக்கிட்டே வருதே தவிர இந்த உடலை விட்டு வேற ஒரு நானை பத்தி நமக்கு வந்து புரிதல் இல்லை. அப்ப இங்க என்ன பண்றோம், இந்த சாதனைகள் மூலமாக தியானத்தில் என்ன பண்றோம், எந்த உடல் வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைய அடைய அதற்கு இணையாக இந்த நான்கிற உணர்வும் வளர்ந்து வந்திருக்கு. அதுக்கு மிக ரகசியமா நான் சொல்லும்போது உங்களுக்கு அது ரொம்ப ஒரு ஆச்சரியமாக தான் தெரியுது. ஏன்னா இந்த உடல் வளர்றதுக்கு தக்கவாறே நான்கிறதும் வளர்ந்துருக்கு. பத்து வயசுல நான்கிற உணர்வு அந்த உடல்ல எனக்கு இருந்தது. பதினைந்து வயதிலும் நான்கிற உணர்வு அந்த உடல் மாற்றத்தக்கவாறு இருக்குது. முப்பது வயதிலும் அது அப்படிதான் இருக்குது. ஐம்பது வயதிலும் அப்படிதான் இருக்குது. ஆனா அந்த மாற்றத்துக்கு ஒரே இணையாக எந்த விதமான அந்த உடல் வளர்ச்சிக்கும் நான்கிற அந்த உணர்வுக்கும் வித்தியாசமே இல்லாம ஒரே சமயத்துல அதுவும் வளர்ந்து வந்திருக்கு. அப்போ அழிந்து போகக்கூடிய வாழ்நாளை நிர்ணயித்து இருக்கக்கூடிய உடல்ல இந்த நான் வளர்ந்து வந்திருக்கு அப்படின்னா, அழியாதது மேல அழிவில்லாம இருக்கக்கூடிய அந்த ஆத்மா எனும் ஒளி உடல்ல நம்ம நான்கிறது அந்த விஷயத்துல போகாம அதை தவிர்த்து தான் என்ன செஞ்சிருக்கு, வெளி ரீதியான பௌதீக உடல்ல நம்ம கவனம் வளர்ந்துருக்கு. இப்ப யோகத்துல என்ன பண்றாங்க, இந்த உடல்ங்கிற நான்கிற உணர்வை வந்து நீங்க நினைச்சிட்டு வந்தது எந்த தவறும் கிடையாது. உடல்ங்கிற நான்ல நீங்க நான் என்பதை வளர்த்து வந்தது தவறு கிடையாது. அது சரியான வளர்ச்சி தான், சரியான நினைவு தான். ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க சித்தர்கள், சித்தன் அப்படின்னு வரும்போது என்ன பண்றாங்க, சித்தம் என்ற இந்த பௌதீக உடலுக்குள்ள இந்த பிராண உடல் எனும் ஒளி உடல் எனும் தன்மையிலையும் வளர்க்க வேண்டும். அந்த சித்தம் எனும் அந்த நுண்ணிய ஒளி உடலை உணர்ந்தவன், வளர்த்தவன், வளர்த்ததை உணர்ந்தவன் இவங்க தான் சித்தர்கள். அப்ப நம்ம என்ன செய்யறோம், இந்த நானும் வளர்ந்துருக்கு, இந்த நானுல இருந்து அந்த ஒளி உடல் நானையும் வளர்க்கணும். இந்த உடல் எனும் நான் இல்லாமல் ஒளி உடல் எனும் நானை நாம வளர்க்க முடியாது. இது இல்லாம அதை வளர்க்க முடியாது. இந்த உடல் வச்சுதான் அந்த ஒளியாக இருக்கக்கூடிய உடல் எனும் நானை நாம உண்மையிலே வளர்க்க முடியும். அப்போ ஒவ்வொரு தடவையும் நாம என்ன செய்யறோம், இந்த ஒளி உடல் நானை வளர்ப்பதற்கு இந்த பௌதிக உடல் நானை நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கணும், பாதுகாக்க வேண்டும். தவற விட்டால் மீண்டும் அடுத்த ஒரு இதுக்கு நம்ம இயற்கையினுடைய விதிக்கு உட்பட்டு நாம் அதுக்கான முயற்சி, இந்த ஒளி உடலே அதுக்கான முயற்சி பண்ணுது, இன்னொரு உடம்பு எடுக்கிறதுக்கு. நாம இந்த விஷயத்தை தவற விட்டா அடுத்தால அது ஒரு முயற்சி எடுத்து இன்னொரு பிறப்புன்னு ஒன்று இருக்குமா இருந்தால் இருந்தால் அதுலேயும் இதை வந்து பூர்த்தி ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுது. ஆனால் காலம் எப்படி போகுது என்று தெரியாது. இயற்கையினுடைய விதி, இயற்கையினுடைய இயக்கம் எப்படின்னு யாருக்கும் புரியதில் இல்லை. அதனால கிடைத்த வாய்ப்புல இதை பயன்படுத்தி கொள்வதற்கு சித்தர்கள் அறிவுறுத்துறாங்க. இந்த உடலையும் நீ நினைச்சிட்டு இருக்கனால தப்பு இல்லை, அப்படி இருக்கனால தான் இந்த உடலை நீ வந்து கவனிக்க முடியும். உடல் உணர்வு எப்போ உங்கள் உடல் உணர்வு உங்களுக்கு மாறும் அப்படின்னா, நீங்க எப்பமெல்லாம் அந்த ஒளி உடலை நினைவுபடுத்த போறீங்களோ அப்போ இந்த உடல் உணர்வுலேருந்து ஒளி உடலுக்கு நீங்க நினைவு கொண்டு போவீங்க. அப்ப அந்த ஒளி உடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்க பிரணவ உடல் எனும் நாத உடல்ல நீங்க முத தொடர்பு கொள்வோம் நம்ம. அதனாலதான் நம்ம நாதத்துல தியானம் பண்ண சொல்றது, நாதத்தை கவனிக்க சொல்றது. இந்த பௌதீக உடலுக்குள்ளே அந்த நாத உடல் என்று சொல்லக்கூடிய பிரணவம் நாதம் எனும் சொல்லக்கூடிய பிரபஞ்ச சக்திக்குண்டான ஒரு நுண்ணிய உடல் இயக்கம் இருக்குது. அதற்கு உள்ளே ஒளி எனும் ஆத்ம உடல் இருக்குது. ஆத்மா என்பது ரெண்டும் இணைந்த ஒன்று தான். ஆனா ஒண்ணு ஒன்னா தான் நம்ம அதை உணர முடியும். அப்படி அந்த உணர்ந்த கூடியதுக்கு முயற்சி பண்ணி அந்த யோக ஞானத்தை நாம் என்ன செய்யணும், பெறணும். அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக.